புளியங்குடி பாலசுப்பிரமணிய சுவாமி தைப்பூச தேர் திருவிழாவில் தேரில் சக்கரம் ஒருபுறம் மண்ணில் புதைந்தது. இதனால் தேரை இழுக்க முடியாமல் மின்சார கம்பியில் உரசியபடி விற்றுச் சென்ற பக்தர்களால் பரபரப்பு. பிரசித்தி பெற்ற தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழாவானது கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய நிலையில் சுவாமி தினமும் பல்வேறு சப்பரங்களில் எழுந்தருளி காட்சி தருவது வழக்கம். இந்த நிலையில் விழாவின் முக்கிய நாளான தைப்பூச திருவிழா இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றதைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் சுவாமி திருத்தேரில் எழுந்தருளிய நிலையில் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் திருத்தேரை வடபிடித்து இழுக்க துவங்கிய நிலையில் நான்கு ரத வீதிகளையும் சுற்றி நிலையத்திற்கு வந்த தேரின் ஒருபுற சக்கரமானது மண்ணில் புதைந்தது. இதனால் பக்தர்கள் மற்றும் தடிபோடுபவர்கள் வெகு நேரமாக தேரை இழுக்க முயற்சி செய்தனர். சிறிது தூரம் மட்டுமே இழுக்க முடிந்தது. பின்னர் மீண்டும் தேரை இழுக்க முடியாமல் மின்சார கம்பியில் தேர் உரசியபடி விட்டுச் சென்றனர். இதனால் இந்த பகுதியில் மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் பெரு விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியில் மின்சாரம் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. Dina Madai செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமலைக்குமார்.